அடிக்கல் நாட்டியது. கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஃபாக்ஸ்கில் கார் பந்தயம் ரத்து. விபத்து தொடர்பில் இராணுவத்தினரால் விசேட விசாரணைகள் ஆரம்பம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி கோரி இத்தாலியில் இலங்கையர்கள் ஆர்ப்பாட்டம். அரசியலமைப்பின் பிரகாரம் குறித்த நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவிப்பு.
அவை எமது தலைப்பு செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தாட்ட போட்டி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று இடம்பெற்ற கோர விபத்தினை அடுத்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் போட்டியாளர்கள் இருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தயம் தியத்தலாவ ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தய திடலில் நேற்று ஆரம்பமானது. இதில் கார் பந்தய சாம்பியன்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த இந்த கார் பந்தயத்தை காண ஒரு லட்சம் பேர் குறித்த பகுதிக்கு வருகை தந்திருந்தனர். பந்தயத்தின் முதல் கட்டத்தின் போது ஒரு கார் பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது காயமடைந்தவர்கள் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் சிறுமி, அவரது பாட்டனார் மற்றும் நான்கு போட்டி கண்காணிப்பாளர்களும் அடங்குகின்றனர். விபத்தில் காயமடைந்த பதினெட்டு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஏழு பேர் பதுளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக ராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மற்றைய பதினோரு பேரும் தியத்தலாவ வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பண்டரவள நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதவான் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தார்.
අර මහත්තයා ඉස්සර ස්ටේට්මන්ට් එක දුන්නා. එයාගේ කාර් එක මෙතන පෙරලෙනවා. කීයද? ඔන්න පහුවෙලා. පෙරළුණා මට වෝකින් කියනවා රේස් මාර්ෂල් ඩ්‍රයිවර් ඩ්‍රයිවර් බලන්න කියලා. මං මෙතන ඉඳන් පැන්න අය පැත්තටත් ඩ්‍රයිවර් බලන්න. ඩ්‍රයිවර් මං දොර අරින්න බලන බලන ඇරුන්නේ නැහැ. ඊට පස්සේ ඉතින් මං මේ අවස්ථාවේදී කාර් පහක් ගියා මං පහු කරලා. පහ ගියා එකම තමයි මේ මේ මේක වුණේ. මම මේක දැක්කේ නෑ. මම හැරලා බලනකොට මිනිස්සු ඉතින් වැටලා පුතුවාල වෙලා. ආමිකින් දැම්මලා කිව්වේ ගියේ නෑ. ඉතින් මං කිව්වා එක තත්පරයක් යන්නේ මොකක් හරි වෙන්න කියලා. පිළිගන්නේ නෑ.
ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் விக்கும் லியனகே தியத்தலா வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். விபத்தில் உயிரிழந்த எட்டு வயதான சிறுமி சிவகுமார் தினுஷிகா, அவரது தாத்தா முத்துசாமி உதயகுமார் வலிமட டயரபா கீழ்பிரிவைச் சேர்ந்தவர்கள் ஆவர்.
அவங்க பஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி தான் போனாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் நல்ல விருப்பம், இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. அதனால தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அது இதை தெரியலைன்னு சொன்னனால அவங்கள முன்னுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன வாக்கில் தான் கார் வந்து மேலே மோதி அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்தது வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் ஆழ்ந்த துக்கம். அவங்கள மாதிரி யாரும் இல்லை. அவங்க ஸ்கூல்லையும் நல்லா ஆக்டிவானவங்க, நல்லபடியாக இருப்பாங்க. குடும்பத்துக்கு அவங்க இழந்தது வந்து ரொம்ப கவலை, துக்கம்.
மாத்தறை ராகுல குறுக்கு வீதியைச் சேர்ந்த சாந்த உப்பல கமகே என்பவரும் விபத்தில் உயிரிழந்துள்ளார். அறுபத்தி இரண்டு வயதான அவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். விபத்தில் உயிரிழந்த மாத்தறை கொடகம பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதான கணேஷ் ஜெயவர்தன மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார். விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு போட்டியாளர்கள் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஃபாக்ஸ் ஹில் கார் பந்தய மேற்பாட்டாளர்களால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடகப் பிரிவின் அதிகாரி மேஜர் ஜெனரல் ரசிக் குமார் தெரிவித்துள்ளார். அதற்கமைய இருபத்தி நான்கு போட்டிகளில் ஏழு போட்டிகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தார். இதேவேளை விபத்து தொடர்பில் ராணுவ போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விசாரணை அறிக்கை ராணுவ தளபதியிடம் கையளிக்கப்பட உள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக் குமார் தெரிவித்துள்ளார்.
உயிரிழந்தவர்களை வைத்து இனியும் அரசியல் செய்ய வேண்டாம் எனவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குமாறு கோரியும் நேற்று ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உயிர்த்த ஞாயிறு நீதி போராட்டத்துக்கான மக்கள் குழுவினர் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தனர்.
අද වෙනකොට මේ රටේ ඉහළ තැන්වල ඉන්න විශේෂයෙන්ම මේ නිලධාරී සහ
இன்றைய நிலையில் குறிப்பாக இந்த நாட்டில் உயர் பதவிகளில் இருக்கும் உத்தியோகத்தர்கள், புலனாய்வு அமைப்புகள் பொறுப்பு கூற வேண்டும். அவர்கள் இன்னும் அந்த உயர்ந்த இடங்களில் உள்ளனர். பிறகு எப்படி நீதியை எதிர்பார்க்க முடியும்?
එතකොට කොහොමද අපිට යුක්තියක් බලාපොරොත්තු?
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி வழங்குமாறு கோரி மிகிந்தலையில் நேற்று சாத்வீக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சிவில் அமைப்பினர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். மிகிந்தலை புனித அந்தோணியார் தேவாலயத்துக்கு முன்பாக குறித்த சாத்வீக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
පාස්කු ප්‍රහාරයට පස් වසරක් නිම වෙන මේ මොහොතේදී
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் இந்த தாக்குதலின் பின்பாக உள்ள குற்றவாளி யார் என்பதை வெளிப்படுத்தும் வரை நாம் நமது போராட்டத்தை முன்னெடுப்போம்.
ක්‍රියා සිද්ධ වෙන්න බැහැ. මානව විරෝධී දේවල් සිදු වෙන්න බැහැ.
ජනාධිපතිවරු තුන්දෙනෙක් යටතේ මේ සම්බන්ධ විමර්ශන වෙනවා.
மூன்று ஜனாதிபதிகளின் கீழ் இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றன. நீதிமன்றத்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டஈட்டினை வழங்குமாறு கூறப்பட்டுள்ளது. அதில் நூற்றுக்கு பதினோரு வீதமே வழங்கப்பட்டுள்ளது.
මේ සම්බන්ධ හොයා බලා ඇත්ත හෙළිදරව්.
இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இத்தாலியின் நாகோச்சி நகரில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏந்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்தனர்.
தேர்தல் எப்போது?
முன்னாள் ராணுவ தளபதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்காமை தொடர்பில் கேள்வி எழுப்பினார்.
මම විශ්වාස කරනවා ජනාධිපති අපේක්ෂකයෝ ගැන කතා කරන්න ඕන වෙලාවක්
சஹ்ரான் சாய்ந்த மருதில் மறைந்திருந்த போது பிடிப்பதற்கு ஏன் ஆர்வம் காட்டவில்லை? அதனை வியாபாரமாக்கி லாபம் பெற்ற சிலர் இருந்தனர். அவர்களும் சஹ்ரானோடு கொடுக்கல் வாங்கல் செய்தவர்களோடு சம்பந்தப்பட்டவர்கள். எனவே இவர்களிடையே நிச்சயமாக தொடர்பொன்று இருந்தது என்று எங்களால் நிச்சயமாக சிந்திக்க முடியும். இந்த நாட்டில் இவ்வளவு குற்றங்களை செய்து சுதந்திரமாக இருக்க முடியும் என்றால் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு நடைபெறாது என்று எவராலும் உறுதிப்படுத்த முடியுமா? அரசியல்வாதிகள் மற்றும் ஆணைக்குழு தொடர்பில் பெருமையாக பேசலாம். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும்.
නෙවෙයි. මූන්ටම කියනවනේ මේක දුන්නාට බොහොම ස්තුතියි.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் அரசியல் தலையீடுகளின்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார்.
අද පාස්කු ඉරිදා ප්‍රහාරයට මේ රට භාජනය වෙලා ලක් වෙලා අවුරුදු පහක්.
இன்றுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன.
සමහර දේශපාලන පක්ෂ අදටත් ඒක දේශපාලනීකරණය කරන්න උත්සාහ කරනවා.
இன்றும் சில அரசியல் கட்சிகள் இதனை வைத்து அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர்.
සමහර මේකේ පරීක්ෂණ කටයුතු පිළිබඳව දේශපාලන පොරොන්දු ලබා ගන්න උත්සාහ කරනවා.
சிலர் விசாரணைகள் தொடர்பில் அரசியல் ரீதியான வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கின்றனர்.
පරීක්ෂණ කටයුතු පිළිබඳව දේශපාලන පොරොන්දුවක් ලබා දෙන්න බෑ. පරීක්ෂණ කටයුතු දේශපාලන මැදිහත් වීමකින් තොරව ක්‍රියාත්මක වෙන්න.
விசாரணைகள் தொடர்பில் அரசியல் ரீதியான வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்ள முடியாது.
ඒක තමයි යථාර්ථය.
விசாரணைகள் தொடர்பிலான வாக்குறுதியை வழங்காமல் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்.
එහෙම වුණොත් තමයි මේ නැති වෙච්ච පිරිසට සාධාරණයක් ඉෂ්ට වෙන්නේ.
அதுவே ஜதார்த்தமானது.
එහෙනම් අපි පක්ෂයක් විදිහට විශ්වාස කරනවා පාස්කුදා ප්‍රහාරය සම්බන්ධයෙන් පරීක්ෂණ කිසිම බලපෑමකින් තොරව විශ්වාස කරනවා.
அவ்வாறு இடம்பெற்றால் மாத்திரமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆகவே நாம் கட்சி என்ற வகையில் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி இடம்பெற வேண்டும் என நாம் நம்புகின்றோம்.
පාස්කුදා ප්‍රහාරය සම්බන්ධයෙන් පරීක්ෂණ කිසිම බලපෑමකින් තොරව දේශපාලන මැදිහත් වීමකින් තොරව ක්‍රියාත්මක විය යුතුයි කියලා.
குறித்த காலத்தில் திட்டமிட்டபடி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்தரங்கே பண்டார தெரிவித்தார்.
අපි සූදානම් වෙනවා ජනාධිපතිවරණයකට මුහුණ දීම සඳහා.
ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள நாம் தயாராகி வருகின்றோம்.
මැතිවරණ කොමිසම සූදානම් ජනාධිපතිවරණය පැවැත්වීම සඳහා.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராக உள்ளது.
කවුරු ඉල්ලීම් කරත්, කෙසේ ඉල්ලීම් කරත් මහ මැතිවරණය පැවැත්විය යුතු වන්නේ විස්සයි විසිපහ වසරේ මිස විස්සයි විසිහතරේ වසරේ නෙමෙයි.
யார் கோரிக்கை வைத்தாலும் எப்படி கோரிக்கை வைத்தாலும் பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலேயே நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெறாது.
ව්‍යවස්ථානුකූලව නියමිත වෙලාවට පැවැත්විය යුතු වන්නේ ජනාධිපතිවරණ වසරේ මිස විස්සයි විසිහතරේ වසරේ නෙමෙයි.
அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலையே குறித்த நேரத்தில் நடாத்தப்பட வேண்டும். ஆகவே ஜனாதிபதி தேர்தலே குறித்த நேரத்தில் நடைபெறும்.
ව්‍යවස්ථානුකූලව නියමිත වෙලාවට පැවැත්විය යුතු වන්නේ ජනාධිපතිවරණය. ඒ නිසා ජනාධිපතිවරණය තමයි නියත වශයෙන් පවතින්නේ.
නමුත් නාමල් රාජපක්ෂ මහතා මහනුවර සඳහන් කරා කවුරු මොන ආකාරයෙන් මොන සෙල්ලම් දැම්මත් අවසානයේ බැලට් එකේ පෝට්ටු ලකුණ තියෙන්න ඕනේ කියලා.
පෝට්ටු ලකුණේ කවුරු
மொட்டு சின்னத்தில் யாராயினும் வாக்கு கேட்டால் வாக்குச்சீட்டில் மொட்டு சின்னம் இருக்கும். ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளர் என்றால் மொட்டு சின்னம் தொடர்பில் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது.
අපට ගැටලුවක් ඇති වෙන්නේ නැහැ.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் கட்சி சந்திப்பொன்று புலனறுவையில் நடைபெற்றது.
සජිත් ප්‍රේමදාසවත් අනුර කුමාර දිසානායකවත් කිව්වේ නෑනේ.
மஹிந்த ராஜபக்ச ஒரு துறைமுகத்தையே நிர்மாணித்தார். நாங்கள் மூன்று துறைமுகத்தை நிர்மாணிப்போம் என சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ கூறவில்லை. மஹிந்த ராஜபக்ச ஒரு துறைமுக நகரத்தை உருவாக்கினார். நான் மூன்று துறைமுக நகரத்தை உருவாக்குவேன் என எவரும் கூறவில்லை. மஹிந்த ராஜபக்ச செய்த அபிவிருத்தியை விட நான்கு ஐந்து மடங்கான அபிவிருத்தியை நான் முன்னெடுப்பேன். அதனால் என்னை அதிகாரத்திற்கு கொண்டு வருமாறு அனுரகுமார திசாநாயக்க கூறினாரா? அனுரகுமார திசாநாயக்க கூட்டங்களை நடாத்தி கொண்டு செல்கின்றார். நாட்டில் பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்த தலைவரை குற்றவாளியாக காட்டி அரசியல் செய்கின்றார். அனுர மாத்திரமா போராட்டத்தில் ஈடுபட்டார்? இல்லை, சஜித் பிரேமதாசவும் போராடினார். இறுதியில் துரதிருஷ்டவசமாக அனைத்தையும் அறிந்து கொண்டு வேலை செய்த நாம் குற்றவாளியாகிவிட்டோம். மண்வெட்டி வழங்கி உரம் சீமேந்து வழங்கிய நாம் எவ்வாறு உள்ளோம்? கோட்டாபயவிற்கு பிழைத்து விட்டது, அது வேறு விடயம். கிராமத்தை நகரமாக்க முயன்ற ராஜபக்சாக்களின் பஸ்களில் இணையுமாறு கோரினால் ஐயோ என்கின்றனர். யாராவது ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வாருங்கள், அவர்களை நாங்கள் தேர்தலில் களமிறக்குவோம். சத்தம் போடாமல் நாம் இருப்போம். அந்த இடத்திற்கு செல்ல பொதுஜன பெரமுன தயாரில்லை. அவ்வாறு விழுகின்ற கட்சி அல்ல எம் கட்சி, விழ விழ எழும் கட்சியே எமது கட்சி.
පෙන්නලා ඉවරයි. එහෙම වැටෙන පක්ෂයක් නෙමෙයි අපි. වැට වැටෙන තැන නැගිටින පක්ෂයක්.
உரிய திட்டமிடலின்றி முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களில் பொதுமக்கள் அசௌகரியங்களை சந்திக்க நேரிடுகின்றது. கிளிநொச்சி பாரதிபுரம் கிராமமும் அதற்கு விதிவிலக்கல்ல. கிளிநொச்சி பாரதிபுரம் கிழக்கு அம்மன் வீதியில் உள்ள பாலத்தினை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். கிளிநொச்சி பாரதிபுரம் கிழக்கு அம்மன் வீதியினூடாக மலையாளபுரம் கிராமத்துக்கு செல்லும் குறித்த பாலத்தினூடாக நாளாந்தம் நூற்றுக்கும் அதிகமானோர் பயணிக்கின்றனர். பிரதேச மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாலம் புனரமைக்கப்பட்டு மக்களிடம் கையளிக்கப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தினால் குறித்த பாலம் சேதமடைந்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
செஞ்சிருச்சு. இந்த எல்லா ஆட்களும் இந்த ஒழுங்கையால தான் இங்கே ஆஸ்பத்திரிக்கு போகணுமோ, பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போகணுமோ, எல்லாத்துக்கும் இதில் தான் போகிறது. இந்த பையனை மாரிக்குள்ளே வந்து பிள்ளைய போகிறதுக்கு பெரும் கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடம் கூட போகலை. எங்களுக்கு இந்த ஒழுங்கையை செஞ்சு தாங்க.
மூன்று வருஷம் இந்த பாதை இப்படி தான் இருக்குது. திருத்தினது இல்லை வடிவா. பெரிய போக்குவரத்து பிரச்சனை எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. புதுசாக புனரமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் எக்ஸ்தல் அவர்கள் மோசமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமாருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கோயில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் குண்டர் குழு வழிமறித்ததாகவும் அவரை பாதுகாக்க போலீசார் நடவடிக்கை எடுத்ததாகவும் அந்த எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை அனுராதபுரம் மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக கடும் காற்று வீசக்கூடும் எனவும் இதன்போது ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கங்கள் உள்ளிட்ட அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பூமி மற்றும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் இடம்பெற்ற யுனெஸ்கோ யோன் மெக்கனல்.